கீதா மஹாத்மியம் முதல் பகுதி. பகவான் பரமேசான பக்தி ரவ்யபிச்சாரிணி பிராரப்தம் புஜ்யமானஸ்ய கதம் பவதி ஹே பிரபோ. பூதேவி விஷ்ணுவை இந்தபடி கேட்டார்: ஓ பகவானே, பரமேஸ்வரா, பிரபோ, பிராரப்த கர்மாவை அனுபவிக்கும் ஒருவருக்கு அடங்காத பக்தி எப்படி சாத்தியமாகும்? பிராரப்தம் புஜ்யமானோபி கீதாபியாசரத சதா ச முக்தஸ்ஸ சுகி லோகே கர்மணா நோபலிப்யதே. ஸ்ரீ விஷ்ணு பதிலளிக்கிறார்: ஓ பூதேவியே, பிராரப்த கர்மாவை அனுபவித்தாலும் எவர் என்றும் கீதா பயிற்சியில் முழுமையாக ஈடுபடுகிறார்களோ அவர்கள் முத்தி அடைந்தவராகும். இந்த உலகத்தில் அவர்கள் சுகமாக வாழ்ந்து கர்மாவின் பாதிப்புகள் அவர்களை கரையாதும். யூட் மகாபாபாதி பாபானே கீதா தியானம் கரோதி சேத் க்வசித்ஸ்பர்சம் ந குர்வந்தி நளினிதளம்பசா. கீதா தியானம் செய்யும் ஒருவரை மிகப்பெரிய பாவங்களும் தொடாது. தாமரை இலை மீது நீர் துளிகளைப் போல அது அவர்களுக்கு பாதிப்பே செய்யாது. யூட் கீதாயா புத்தகம் யத்ர யத்ர பாத பிரவர்ததே தத்ர சர்வாணி தீர்த்தானி பிரயாகாதீனி தத்ரவை. எங்கு கீதா புத்தகம் இருக்கிறதோ அல்லது கீதா பாராயணம் செய்யப்படுகிறது, அங்கு பிரயாகத்தை தழுவி எல்லா தீர்த்தங்களும் இருக்கும். யூட் சர்வே தேவாஷ்ச ரிஷியோ யோகின பன்னகாஷ்சயே கோபாலா கோபிகாவாபி நாரதோத்தவ பார்ஷதே சகாயோ ஜாயதே சீக்கிரம் யத்ர கீதா பிரவர்ததே. எங்கு கீதா பாராயணம் நடைபெறுகிறதோ அங்கே தேவதைகள், ரிஷிகள், யோகிகள், பாம்புகள், கோபாலர்கள், நாரதர், உத்தவர் போன்ற பகவான் பார்ஷதர்கள் விரைவாக வந்து உதவுவார்கள். ஜூட் யத்ர கீதாவிசாரஸ்ய படனம் பாடனம் ஓரதம் தத்ராஹம் நிச்சிதம் பிரித்வி நிவசாமி சதைவ ஹி. பூதேவியே, எங்கு கீதா குறித்த சிந்தனை, படிப்பு, போதனை மற்றும் கேள்வி நடைபெறுகிறதோ அங்கு நான் எப்போதும் வாசம் செய்கிறேன். ஹூட் கீதாரயோகம் திஷ்டாமி கீதா மே சோத்தமம் கிருஹம் கீதா ஜ்ஞானமுப்ரீத்ய திரீன்லோகாம் பாலயாமியகம். நான் கீதாவை அடிப்படையாகக் கொண்டுள்ளேன். கீதாவே என் மேலான வீட்டாகும். மேலும் கீதா ஞானத்தை அடிப்படையாகக் கொண்டு மூன்று உலகங்களையும் நான் ஆட்சி செய்கிறேன். கீதா மே பரமா வித்யா பிரம்மரூபா ந சம்ரய அர்த்தமாத்ராட்சரா நித்யா ஸ்வனிர்வாசிய பதாத்மிகா. கீதா என் உயர்ந்த கல்வி. இது பிரம்ம சூரப்பாக இருக்கிறது என்பதைப் பற்றி சந்தேகம் இல்லை. இது ஓம் மந்திரத்தின் நான்காவது பாகம். இது நிலையானது, அழிவற்றது மற்றும் சொல்ல முடியாததாகும். சிதானந்தேன கிருஷ்ணன புரோக்தா ஸ்வமுகதோர்ஜுனம் வேதத்ரயே பரானந்தா தத்வா ஜ்யான் மஞ்சசா. சச்சிதானந்த ஸ்வரூபமான ஸ்ரீகிருஷ்ணரால் இந்த கீதா நேரடியாக அர்ஜுனனுக்கு போதிக்கப்பட்டது.
இது மூன்று வேதங்களின் சாரமாகவும் பரமானந்தமாகவும் தத்துவ ஞானத்தை விரைவாக கற்றுத்தருகிறதாகவும் இருக்கிறது. யோஷ்டாதச ஜபே நித்யம் நரோ நிச்சலமானச தியானசித்திம் சல்லபதே ததோ யாதி பரம் பதம். எவர் மனதை ஒருமைப்படுத்தி தினமும் கீதையின் பதினெட்டு அத்தியாயங்களையும் பாராயணம் செய்கிறார்களோ அவர்கள் ஞானத்தை அடைந்து பின் பரமபதத்தை, மோட்சத்தை அடைவார்கள்.